வணக்கம், நான் KKS astro. இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனி குடித்தனம் அப்படிங்கிறதா இன்னைக்கு டாபிக். பெரும்பாலான ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பம் தனி குடித்தனங்கிற ஒரு பெரிய ரகலை போயிட்டே இருக்கும். இதுக்கு அவங்க ஜாதகத்துலேயும் ஒரு காரணம் இருக்கும். யார் யார் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு சந்திரன் நினைவு இருக்குதோ அவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தனி குடித்தனம் விரும்ப மாட்டாங்க. ஆனால் பெண் ஜாதகத்தில் பெண் ஜாதகத்தில் சனி சந்திரன் இணைவு இருந்தால் கண்டிப்பாக அவங்க தனி குடித்தனம் போகணும்னு நினைப்பாங்க. இதனால் அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும். ஸோ நம்ம ஜாதகம் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா தனி குடித்தனம் போகணும்னு எண்ணம் எடுக்கிற நபர்கள் ஆண் ஜாதக பெண் நபர்கள் ஆண் ஜாதகத்தில் குருச்சந்திரன் இருக்கும் நபர்களை திருமணம் செய்யாமல் இருப்பது நல்லது. நீங்கள் வந்து தனி குடித்தனம் போகணும்னு விரும்பக்கூடிய பெண்களாக இருந்தால் ஒரு வரக்கூடிய வரன் குருச்சந்திரன் இணைவு இருக்கக்கூடிய நபராக இருந்தால் கண்டிப்பாக தனி குடித்தனம் அவங்க வரமாட்டார். அதனால் அந்த மாதிரி நபர்களை நீங்கள் அவாய்ட் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஆண் ஜாதகர் கூட்டு குடும்பத்தில் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆண் ஜாதகர் வரக்கூடிய பெண் சனிச்சந்திரன் தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக அவங்க தனி குடித்தனம் போகிறது விரும்புவாங்க. அதனால் நீங்கள் அவங்கள அவாய்ட் பண்ணிக்கலாம். பொதுவாக நம்ம பெற்றோர்களாக நம்ம குரு சுக்கிரன் இணைவு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு ஃபேமிலிக்குள்ளே நல்ல ஒரு சமூகமான ஒரு நல்ல ஒரு நட்புறவு, கணவன் மனைவிக்குள்ள நல்ல நட்புறவு இருக்கும். அவங்களுக்கு ராகு தொடர்போ கெட்ட கிரக தொடர்போ இல்லாமல் இந்த இணைவு இருந்ததுன்னா நல்ல சுமூகமான உறவு இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் சந்திரன் ஒரு ஜாதகத்தில் இணைஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில் ஆண் ஜாதகத்தில் இணைஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்குள்ள மாமியார் மருமகள் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதனால் நம்ம ஃபேமிலியில் நம்ம மகனுக்கு சுக்கிரன் சந்திரன் இணைவு இருந்தால் கண்டிப்பாக அவங்கள தனி குடும்பம் வச்சுக்கிறது சால சிறந்தது. நன்றி, வணக்கம்.